ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ரொம்பவே ஈஸியான ஒரு ரெமெடி பார்க்கலாங்க. வயிறு எரிச்சலுக்கும் வயிறு சூடாக இருந்தாலும் எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லி அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெமெடியை வந்து நீங்கள் காலையில் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை, ரெண்டு தடவை வந்து குடிக்க வேண்டி இருக்கும். ரெண்டு நாள்லேயே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். அதுக்கப்புறமா வேணும்னா நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணலாம். வாரத்தில் ஒரு மூணு நாள் போல் குடிக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் சோம்பு. இப்போ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மிதமான சூடில் வச்சு இதை நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் கொதிச்ச அப்புறமா நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கல்கண்டு சேர்த்துக்கோங்க. கல்கண்டு வந்து இதுக்கு நமக்கு தேவையான இனிப்பு வர அளவுக்கு கல்கண்டு சேருங்க. கல்கண்டும் ரொம்ப வந்து மெயினான ஒரு இன்க்ரீடியன்ட்னு சொல்லலாம். கல்கண்டு சேர்க்கறதுனால தான் வயிறு சூடே வந்து குறையும். அதனால் வந்து ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து கல்கண்டுக்கு பதில் வேறு ஏதாச்சும் சேர்க்கலாமான்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து வேறு ரெமெடிஸ்லலாம் கேட்குறாங்க. கண்டிப்பாக கல்கண்டு சேர்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் அதனால் முடிஞ்ச வரைக்கும் கல்கண்டு யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு புதினா இலை இதையும் போட்டு இப்போ மறுபடியும் மூடி வச்சு ரெண்டு நிமிஷம் மிதமான ஸ்லோவான ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. அப்படியே எடுத்து இதை வடிகட்டிட்டு அப்படியே வச்சுடுங்க. கொஞ்சம் ரொம்ப சூடு இல்லாமல் லைட்டாக, அதாவது மிதமான சூடில் இருக்கும்போது இதை கொஞ்சம் சில்லுன்னு இருக்க டைமில் நீங்கள் வந்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குடிச்சிக்கலாம். இதை குடிச்சிக்கிட்டு காரமான ஃபுட்டோ இல்லை ஆல்கஹால் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் குடிக்காதீங்க. இதை காலையில் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை குடிங்க. வயிறு ஃபுல்லாக ஹீட்டாக இருக்கிற பொருட்கள் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். அடிக்கிற வெயிலுக்கு கண்டிப்பாக வந்து இந்த ஃபுட்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு மசாலா ஐட்டம்ஸோ ஆல்கஹாலோ குடிக்காமல் தண்ணி வந்து நிறைய குடிங்க. அதுக்கப்புறம் இந்த ரெமெடி காலையில் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை குடிங்க. ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரூட்ஸ் ஐட்டம்ஸாக சாப்பிடுங்க. மசாலா ஐட்டம்ஸை அவாய்ட் பண்ணி ஈவினிங் டைமில் கூட நீங்கள் இதை குடிக்கலாம். ரொம்பவே ஈஸியான ஒரு ரெமெடின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் தண்ணி நிறைய குடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்தியா சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.